வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு வந்து என்ன கூறப்பட்டது என்ன?
சரி, அதே தான், அதே அதே தான், அதே தான், மாற்றம் இல்லை.
அதே தான். அப்போ வார மாதம் இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு அந்த வழக்கு இருக்குது.
வழக்கு இருக்குது. ரொம்ப அதிகமாக நான் பேச விரும்பல, இப்போதைக்கு கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்ல அப்படின்றதால இதுதான் இப்போதைக்கு இந்த அப்டேட் சொல்லி முடிச்சுக்கொள்றோம். நன்றி.
ஓகே, எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இந்த காணொலிக்காக நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருப்பீங்க. என்ன நடந்தது, நீதிமன்றத்தில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க என்று வந்து இந்த காணொலி வாயிலாக சொல்ல போறேன். நிறைய பேர் வந்து வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் கால் பண்ணியிருந்தீங்க, நான் எடுக்கலாம் போச்சு. நான் வந்து போன சைலண்டில் போட்டு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய அந்த கேஸ் நடக்கின்ற போது நான் வந்து பார்த்து கொண்டிருந்தேன். அதனால நான் அந்த போனை சைலண்டில் போட்டு தான் உள்ளுக்கு போக வேண்டிய நிலைமையா போச்சு. இப்போ என்ன சொல்லிக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அடுத்த மாதம் வார மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்கு வந்து இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. மீண்டும் மறுபடியுமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வைத்தியர் அர்ச்சுனா மன்னார் மேல் நீதிமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து மீண்டும் வந்து ஏற்பட்டிருக்குது. இதுல வந்து என்ன விடயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு வந்து அவர் அங்க போய் லைவ் வீடியோ போட்டிருக்காரு. அதாவது மன்னார் பொது வைத்தியசாலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ள போய் அங்க வந்து லைவ் வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை வந்து இப்ப வந்து காட்ட சொல்லி இருக்காங்க. அவர்ல வந்து அந்த ஒரு பிழை தான் இப்ப வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அடுத்த ஏரிங் அடுத்த வந்து நீதிமன்ற வழக்கோட வந்து அவருடைய வழக்கு மன்னார் நீதிமன்ற கோர்ட்ஸ் வழக்கு வந்து முடிவடையலாம் என்ற மாதிரியும் வந்து டாக்டர் வந்து கூறியிருக்காரு. நான் சொன்னதை வந்து நான் கேட்கக்கூடிய இருந்தது. அது மட்டும் இல்லாம அரவிந்தன் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவோட சேர்ந்து போன உள்ளுக்கு போன அரவிந்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்ன அவருக்கும் வந்து மீண்டும் மறுபடியுமாக இருபத்தஞ்சாம் தேதி வார மாதம் இருபத்தஞ்சாம் தேதி இந்த வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இனி வந்து அரவிந்தனுடைய போனாக இருக்கட்டும், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய போனாக இருக்கட்டும், இரண்டு பேருடைய போனும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மன்னார் போலீஸ் நிலையத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கொடுக்கப்பட்ட போன்ல இருக்கிற லைவ் வீடியோவை எடுத்து, அதாவது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இப்ப சொல்லியிருக்கார், தான் வந்து வெளியில ரிசப்ஷன் இருக்கு தானே, அந்த வெளிப்பகுதியில இருந்து ஒரு வீடியோ எடுத்து காய்ச்சிருந்தார். அதுல நின்று நான் வீடியோ எடுத்தேன், உள்ளுக்கு எல்லாம் போய் நான் எடுக்கல, மிச்சம் எடுத்த எல்லாம் யூடியூபர் அரவிந்தன் அந்த மாதிரி சொல்லிக்காரு. இப்ப உண்மையை வந்து சொல்லிக்கார், நான் உள்ளுக்கு எல்லாம் போய் எடுக்கிறேன்னு சொல்லிக்காரு. அதனால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப டாக்டருக்கு வந்து சொல்லப்பட்ட நிபந்தனை என்ன சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, போலீஸ் நிலையம் போய் அந்த போனை வாங்கி அந்த நிமிஷம் அந்த டேட்ல வந்து இவர் என்ன செய்தார், அந்த அதாவது இவர் வெளியில போய் உள்ளுக்கு போய் அந்த மருத்துவமனையில உள்ளுக்கு போய் கதைக்கின்ற போது என்ன செய்தார் என்றதை வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து எடுத்து கொடுக்கணும் என்றதை வந்து இந்த இன்றைய நாளில் வந்து கூறப்பட்டிருக்கிறது. அரவிந்தனும் சரி, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவும் சரி, மீண்டும் மறுபடியுமாக இருபத்தஞ்சாம் தேதி வார மாதம் இருபத்தஞ்சாம் தேதி மீண்டும் மறுபடியும் செல்ல வேண்டும் என்ற ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப டாக்டர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் அப்போது வந்த இடம் தான் இல்லை பாருங்க, அந்த இடத்துல நிற்கிறாரு. இங்கே பாருங்க, கார் நிற்கிது. நிறைய பேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறீங்க அவருடைய காரை காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி.
ஓகே, இனி இனி வந்து அதில் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறேன். டாக்டர் வந்த உடனே மிச்ச விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஓகே ஓகே இல்லை இல்லை அரவிந்தன் இப்போ எங்கூட நிற்கிறாரு. ஓகே அரவிந்தன், இந்த வழக்கில் இப்போ உங்களுக்கு என்ன தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க? அடுத்த கட்ட விசாரணை எப்போ
வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் மாதம் சாரி ஒன்பதாம் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வார மாதம் ஒன்பது இருபத்தஞ்சாம் தேதிக்கு வந்து வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி கேட்கப்பட்ட விடயம் என்னன்னு சொன்னால் எடுக்கப்பட்ட காணொலிகள் எல்லாத்தையும் வந்து ஒரு சிடி வடிவிலையோ இல்லாட்டி ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை நாங்கள் வந்து கொண்டே கொடுக்கணும் போலீஸ் நிலையத்தில். இதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
கொடுக்கணும்?
எஸ்,
இப்போ வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு வந்து என்ன கூறப்பட்டது? என்ன அதே தான்.
சேம் அதே தான், அதே அதே தான், அதே தான், மாற்றம் இல்லை.
அப்போ வார மாதம் இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு அந்த வழக்கு இருக்குது.
வழக்கு இருக்குது. ரொம்ப அதிகமாக நான் பேச விரும்பல, இப்போதைக்கு கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்ல அப்படின்றதால இதுதான் இப்போதைக்கு இன்றைய அப்டேட் சொல்லி முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி.
ஓகே ஓகே அரவிந்தன், இப்போ நான் ஏற்கனவே சொன்னதுதான். இப்போ அரவிந்தன் வந்து அதே விடயத்தை தான் வந்து சொல்லிக்கிறாரு. ஓகே, நீ வந்து டாக்டர் வந்த உடனே அவரோட கதைக்க முடியுமா கதைக்க முடியுமான்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணி நினைக்கிறோம். வந்த உடனே அவருடைய கதைச்சிட்டு அந்த வீடியோவை சேர்த்து இந்த காணொலியை வந்து நான் பதிவிடுறேன்.
சரி சரி. யூடியூப் ஒரு டியூட்டி தேடி சுடுவேன். இந்தியா வந்தா தேடி சுடுவேன்.
<laughs>